Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், இட்லி மஞ்சூரியன். இதை மீதமான இட்லிலையும் நம்ம பண்ணலாம், இல்லாட்டி புதுசாக இட்லி சுட்டும் பண்ணலாம். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஏழு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த நடு பகுதியை மட்டும் இந்த மாதிரி பன்னீர் க்யூப்ஸ் மாதிரி ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்து நல்ல ஒரு டீப்பான கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்துருவோம். இது நடு நடுவே நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கலக்கலைனாக்கா அது ஒரே சைடு டார்க் ஆகிடும், ஒரு சைடு லைட்டாக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லாவே மிதந்து வருது. இப்போ இதை நாம் எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே அத்தனை அழகாக இருக்குது, அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. சரி, இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டை நல்லா கலந்து விட்டுருவோம். வதக்க போகிறதில்ல. இதுக்கு எண்ணெய் பார்த்தே விடுங்க, எண்ணெய் பொரிச்செடுத்த இட்லிலேயே எண்ணெய் நிறைய இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகாய் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ முக்கால் கப்பு வெங்காயத்தை நல்ல பெரிய சைஸில் கட் பண்ணி அதை தனித்தனியாக பிரித்து எடுத்து அதையும் கலந்து விட்டுருவோம். அதே மாதிரி முக்கால் கப்பு பச்சை கலர் கேப்சிகம் பெருசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டு, தக்காளியும் அதே மாதிரி பெருசாக கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நடுத்தரமாக இருக்கட்டும், அதில் அந்த ஜூஸு அந்த ஃப்ளஷ் எல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் ஒரு மாதிரி தொக்கு மாதிரி ஆகிடும். இப்போ அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு table spoon red chilli sauce, ஒரு table spoon green chilli sauce, ஒரு ஸ்பூன் மட்டும் சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் சேஷ்வான் சாஸ் விட்டுக்கலாம். இது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ரொம்ப டீப்பாக வேகணும்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு அதில் முக்கால் ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கட்டி முட்டியமாக இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டு இப்போ இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. உப்பு பார்த்து கொஞ்சமாக சேர்த்துப்போம், ஏன்னா அந்த சாஸ்லேயே வந்து இருக்கும் உப்பு, அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம பொரிச்செடுத்த அந்த இட்லி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டாக்கா நம்மளோட இட்லி மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்தியில் கூட இப்படி பண்ணலாம். மேலே கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் பொடியாக கட் பண்ணி சேர்த்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். எப்போவுமே இட்லியை ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடித்து போன பசங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செய்து தந்திங்கனாக்கா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி செய்து தர சொல்லி கேட்பாங்க. நீங்களும் டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இது வித்தியாசமாக தான் வித்தியாசமான டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நீங்களும் இந்த இட்லி மஞ்சூரியன் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.